தெளிவுதனில் தெளிவும் அருளும் காணும் செனத்திலே சிவமையம் சேரத்தோணும் வலியதனில் நல்வழி காணங்கோடும் மகத்தான வேதாந்தம் சித்தி காட்டும் ஒளிவுதனில் ஒளிவுதரும் உறுதி சொல்வார் உற்பணத்தில் வனமா உறுதி தோணும் வெளியதனில் வெளியாகி நாதத்துள்ளே விளங்கி நின்ற வாளை பெண்ணதி காப்பே விளங்கி நின்ற வாளை பெண்ணதி காப்பே. ஆதியந்தம் வாழை இவள் இருந்த வீடு ஆச்சரியம் மெத்த மெத்த அதுதான் பாரு. ஜோதி அந்த நடுவீடு பீடமாகி ஜோதி அந்த நடுவீடு பீடமாகி சொகுசு பெற வீற்றிருந்தால் துறை பெண்ணாத்தால் வீதி அந்த ஆறு தெரு அமர்ந்த வீதி விளையாடி நின்று மாலி கண்டாய் பாதி மதி சூடியே இருந்த சாமி 10 வயதாகும் இந்த வாமிதானே சிவ வாமிதானே சிவ காமிதானே. வாமியமல் வர்ம வைத்து பூஜை பண்ண வாமியவள் மர்ம வைத்து பூஜை பண்ண மதியுனக்கு வேணுமடா அதிகமாக. காமி வெகு காமி சிவகாமி ரூபி காணரிது சிறுபிள்ளை கன்னி கன்னி. ஆமிவளை அறிந்தவர்கள்தான் சித்தர் சித்தர் ஆமிவர்கள் அறிந்தவர்கள் சித்தர் சித்தர். அறிந்தாலும் மனமடக்க அறிய வேணும் அறிந்தாலும் மனமடக்க அறிய வேணும். நாம் இவளை பூஜை பண்ண நினைத்தவாறு நாட்டிலே சொல்லவென்று நகைப்பார்தானே நாட்டிலே சொல்லவென்றால் நகைப்பார் காணேன். காணப்பா இவளுடைய கற்பு மெத்த கண்டவர்க்கு பெண்ணரசு நானே என்பாள். தெளிவுதனில் தெளிவு தரும் அருளும் காணும் செனத்திலே சிவமயம் சேரத்தோனும் வலியதனில் நல்வழி ஞானங்கூடும் மகத்தான வேதாந்தம் சித்தி காட்டும். ஒளிவுதனில் ஒளிவு தரும் உறுதி சொல்வார் உற்பணத்தில் பணமாம் உறுதி தோணும் வெளியதனில் வெளியாகி நாகத்துள்ளே விளங்கி நின்ற வாளை பெண்ணதி காப்பே. ஆதி எந்த மாலை இவள் இருந்த வீடு ஆச்சரியம் மெத்த மெத்த அதுதான் பாரு. ஜோதி அந்த நடுபீடமாகி சொகுசு பெற வீட்டிருந்தால் துறை பெண்ணாத்தால் வீதி அந்த ஆறு தெரு அமர்ந்த விதி விளையாடி நின்ற மாளி கண்டாய் பாதி மதியடி சூடியே இருந்த சாமி 10 வயதாகும் இந்த வாமிதானே. வாமிமல் வர்ம வைத்து பூஜை பண்ண மதியுனக்கு வேணுமடா அதிகமாக. காமி வெகு காமி சிவகாமி ரூபி காணது சிறுபிள்ளை கன்னி கன்னி ஆமி வலை அறிந்தவர்கள் சித்தர் சித்தர் அறிந்தாலும் மனமடக்க அறிய வேணும். நாமி வேலை பூஜை பண்ண நினைத்தவாறு நாட்டிலே சொல்லவென்று நகைப்பார்தானே. காணப்பா இவளுடைய கற்பு மெத்த கண்டவருக்கு பெண்ணரசு நானே என்பாள்.